வெற்றி திருமணம் ஆகிறதுக்கு என்னென்ன ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணிருக்கீங்க என்னோட இது வந்து எந்த படமுமே சார் முழு முதல் காரணம் கடைசி காரணம் எல்லாமே டேரக்டர் மட்டும் தான் சார் நான் முன்னாடி நிறைய மேடைகளை சொன்ன மாதிரி நான் சரியான டேரக்டரை சூஸ் பண்ணிட்டேன் அவருக்கு அந்த சொன்ன கதையை நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணேன் மற்றும் அவருக்கு என்னென்ன ஷூட்டிங்கில் தேவையோ அதுக்கெல்லாம் நான் கொடுத்தேனே தவிர இந்த படம் வந்து ஹிட் ஆகிறதுக்கு முழு வேலையை அவர் பார்த்துட்டாரு சார் அதுக்கு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அந்த கதை எழுதிருக்கிறாரு

இது இன்னும் உள்ள அரசியல் இது வந்து அருண் பார்வையில் அரசியல் எப்படி இருக்கு அப்படின்றது உலகம் விஷயம் எந்த பர்டிகுலர் கட்சியோ எந்த பர்டிகுலர் நாட்டையோ சார்ந்து இந்த அரசியல் இருக்காது யூனிவர்சலா அரசியல் எப்படி இருக்கும் நீங்க பாக்காத பார்வையில இப்ப முதல் அரசியல் பார்த்திருப்பீங்க கொடிநுரம்ல பாத்திருப்பீங்க அந்த மாதிரி அரசியல் இல்லாம நீங்க இது வரைக்கும் பாக்காத ஒரு டைமென்ஷன் கேமரா வச்சிருக்காரு பயங்கரமா இருக்கும் எக்ஸ்பிளைன் நல்லா இருக்கு சார் நம்மள பேசிட்டு இருக்கோம் நீங்க ஜாலியா கேட்கிறீங்க நான் ஜாலியா பதில் சொல்றேன் நல்லா பாதுகாப்பாக இருக்கும் ஆக்சுவலா மூமெண்ட்டில் அங்கே பிரச்சனைகளால் தான் செய்யும் நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருப்போம் நம்மளால ஏன் கேட்க முடியாது சம் வந்து இது இஷ்யூஸ் இருக்க தான் செய்யும் அதை ஒவ்வொரு டைமும் ஒவ்வொருத்தரும் அட்ரஸ் பண்ணிட்டுருப்பாங்க எதே விஜய் அட்ரஸ் பண்ணுவாங்க நாலு பேஜ்ஜாக அட்ரஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி அரசியல் நாட்டு நடத்துறது ஒரு டாஸ்கான விஷயம் தான் அது அந்த டைம்ல ஒழுங்காக தான் போயிட்டுருக்காங்க சார் ஹாப்பி பர் தேங்க் யூ சார் தேங்க் யூ தேங்க் யூ சார் ஆஹ் இருபத்தஞ்சி ப்ராடக்ட் அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தேங்க் யூ சார் மியூசிக்காக சார் இப்போ கொஞ்சம் செஞ்சி கிட்டே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரீச் ஆகுது அந்த சாங்ஸ் எல்லாம் சோ பெரிய லெவல்ல மியூசிக்க பசங்க ரொம்ப கொண்டாடுறாங்க உங்களோட மியூசிக் பெரிய செட்டா கூட மத்தகதராஜா படம் அவ்வளவு பெரிய பிரேக் பண்ணுச்சு தேங்க்யூ சார் சோ திருப்பி மியூசிக்ல ஃபோக்கஸ் இருக்குமா இந்த படம் அடுத்து சார் நான் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சதுல இருந்து சார் கொஞ்சம் எடிட்டிங்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சேன் அதனால மியூசிக்ல கொஞ்சம் நான் ஒரு सपोज நான் நீங்க ப்ரொடியூசர் வந்து போமே நீங்க ஒரு ஹீரோ கம் ப்ரொடியூசர் எனக்கு நீங்க காசு தெரியன்னா உங்களுக்கான ஜஸ்டிபிகேஷன் நான் கொடுக்கணும் அப்போ ஷூட்டிங்ல இருக்காங்க சரியா பேர் கூட போயிருக்கூடாது அந்த வேலையை சின்சியரா செய்ய முடியாது நினைச்சிட்டு நான் அந்த கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டேன் இப்போ என்னோட படங்கள் ஃபுல்லாக தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்புறம் ஜேண்ட்லேருந்து ஜெகதி திரவன் படம் முடிச்சதுலேருந்து அதர் கம்பெனி சதர் ஹீரோசூர படம் அதர் பொடக்ஷனுக்கு கண்டிப்பாக நான் வச்சு கொடுக்குறேன் சரி சரி அருண் சார் அருண் சார் இப்போது உங்களுடைய முந்தைய ரெண்டு படங்கள்லேயும் அரசியல் இருந்துச்சு அது வந்து சமூக அரசியல் நீ வெளிப்படையாக அது அரசியல் படம்னு அறிவிக்கலை ஆனால் அதுக்குள்ளே ஒரு சமூக அரசியல் இருந்துச்சு இந்த படத்தை அரசியல் படம்னு அறிவிச்சிருக்கீங்க இப்போ எந்த மாதிரி அரசியல் ஓட்டு அரசியலாக ஆயுத அரசியலாக

அது ஆகும் கடைசி தமிழரசுன்னு ஒரு படம் பாசிட்டிவான டைட்டில் ஆனா அது ஒரு நேம் ஆனா இதுல சக்தி திருமணி எனக்கு தெரிஞ்சு உங்க படங்கள் இதுதான் ரொம்ப ரொம்ப டைட்டில் அதோட அல்லாம இத்து எழுத்து இக்கெழுத்து

வருங்காலத்தில இந்த படத்துல இருக்க விஜய் அரசியல் இது வந்து அரசியல் பார்த்திங்கனா புலோக்கர் இந்த படத்துல வேற சார் புலோக்கர் தானே அதையும் சொல்லி புரோக்கர் புரோக்கர் சார்

அப்படின்ற டைட்டில் தான் வச்சிருக்கீங்க இது பார்த்தா ஒரு ஆன்மீக டைட்டில் மாதிரி தெரியுது அரசியல் படம் சொல்லி சொல்றாரு இதுல எந்த அரசியல் வந்து பேசினாரு சமூக அரசியல் பொதுவாக தான் சொல்றாரு சார் அது முஸ்லீமுக்கு எதிராக இருக்குமா இல்ல கிறிஸ்டனுக்கு எதிராக இருக்குமா இல்ல யாருக்கு எதிரான ஒரு படமா இருக்குமா எந்த மாதிரி அரசியல பேச போகுது மக்களோட அரசியல் பேசுறாங்க நாட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்லி அப்படின்ற மாதிரி மக்களோட அரசியல் பேசக்கூடிய கதை கதையா இருக்கும் நீங்க வந்து அருள் கரெக்டா சொல்லுவாங்க

இப்போ பிளஸ் பாத்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஒன்னா வந்தா தானே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா தனியா ஒரு படம் தான் நீங்க எப்படி உங்க பசிக்கு வந்து ஃபீலிங் பண்ணுவோம் இல்லையா அதனால இருக்கும் அவங்க படமும் வரணும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி விழுக்கம் பட்டு தான் சரி ஒரு ஒரே நாள்ல வந்து ஒரு நாலு ரிலீஸ் ஆகிறது வந்து சகஜம் தாங்க ஐ திங்க் மார்க்கெட் ரிலீஸ் ஆகும்போது கூட வேற படம் ரிலீஸ் ஆச்சு டிஎன்ஏ ரிலீஸ் ஆச்சு குபேரா ரிலீஸ் ஆச்சுன்ற மாதிரி எல்லா படமும் வரணும் மக்கள் எல்லாம் பார்க்கணும் சந்தோஷமா இருக்கட்டும் எல்லா ப்ரொடியூசர்ஸும் நல்லா இருக்கணும் அவங்களும் காசு போட்டிருக்காங்க அவங்க படமும் சரியான டேட்ல ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க

ஷூட்டிங் அப்போ எப்பயாவது அதையும் தாண்டி வந்து உங்களுக்கு ஏதாவது ஏன்னா ஜென்ரலா வந்து ஒரு ப்ரொடியூசர் இருக்கும்போது இன்னும் டென்ஷன் ஜாஸ்தி ஆகா எக்ஸ்ட்ரா ஆயிடும் கால் ஷீட்டை முடிக்கணும் அப்படின்ட்டு எனக்காவது ஹீரோயின் தாண்டி நீங்க எதாவது டென்ஷன் ஆயிருக்கீங்களா இவர்கிட்ட கேளுங்களா அறுப்பு தான் சொல்லணும் நீங்க சொல்லுங்க என்ன ஆச்சு ஷூட்டிங் ஷூட்டிங் ஸ்பாட்ல எவ்வளோ தூரம் ஒரு ஃப்ரீடமா இருந்தாரு கம்ப்ளீட்டா நம்ம கால் தான் உங்களோட விஜய் உங்களோட படங்கள் எப்படல்கள் வித்தியாசம் வரிகள் இருக்கும் நிறைய மக்காய் அந்த மாதிரி பாடல் வரிகள் எதிர்பார்க்கலாம் இந்த படத்துல ஜில் ஜில் ஒரு பாட்டு இருக்கு கொஞ்சம் தமிழோட கலவை அதிகமாவே இருக்கும் ஸ்ட்ராங்கான பாட்டா இருக்கும் இன்னும் ஆக்சுவலா எனக்கு நான் வந்து அந்த மாதிரி பாட்டு பண்ண முடியல ஏன்னா நான் வந்து ஒரு கண்டென்ட் ஒரியண்டட் ஹீரோன்றதுனால கதைக்கு என்ன தேவைன்ற பிரதானமா வச்சு தான் மியூசிக் பண்றேன் இதே நான் வந்து பெரிய ஹீரோஸ்க்கு நான் மியூசிக் பண்ண ஆரம்பிக்க போறேன் அப்படி ஆரம்பிக்கும்போது பாத்தீங்கன்னா பல வீடு மக்காய்

நாங்க பிளான் பண்ணல சார் டீச்சர்ஸ் பண்ணுன்றது பிளான் பண்ணல ஏன்னா என்னோட அடுத்த படமான லாயர் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்றேன் சோ இந்த படம் ரிலீஸ் ஆகி கரெக்டாக ஒரு மூணு மாசம் கேப் நாலு மாசம் இருந்தால் அடுத்த படம் ரிலீஸ் ஆகிறதுனால ஜென்ரலி முடிஞ்சிருச்சு வேற படம் அருமையாக வந்துருச்சு ஒரு மாச பிகினிங்ல செப்டம்பர் மாசம் வந்து நிறைய படம் நாங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்க்கும்பொழுது மக்கள் அதிகமா திரைப்படம் பாக்குற மாசமா வந்து செப்டம்பர் அஞ்சாந்தேதி தேதி இருக்கறனால ஜென்ட்ரிக்கா ஒரு டேட்ட சூஸ் பண்ணி தான் ரிலீஸ் பண்றோம் இதுக்கு பின்னாடி வேற எதுக்கு காரணமா சார் அன்னைக்கே வந்து டீச்சர்ஸ் டே வர சந்தோஷமா இருக்கு லீவ் டீச்சர்ஸ் ஷோ லீவ் விடுறாங்க சார் டீச்சர் ஷேக் இல்ல சொல்றாங்க சார் நீங்க சமூக அரசியல்ங்கிறது வேற ஓட்டு அரசியல்ங்கிறது வேற சமூக அரசியல் மக்களை மேம்படுத்துறதுக்கு சமூக

சேர்க்கும் நிறைய அரசியல் தொடர்பான காட்சிகள் இருக்குது வாகை சேர்ப்பும் இன்னைக்கு மதுரையில் இருக்காங்க நல்லா வர முடியல சார் அதில் கரெக்டாக தான் சார் பண்ணியா மக்களுக்கு அரசியல் தான் சப் பண்ணியிருக்கோம் தேர்தல் வேலை சேர்ப்பேன் சார் டேரக்டர் சார் வாகை செஞ்சு சார் சார் டேரக்ட் வந்து கொஞ்சம் பெரியார் லுக்கில் இருக்குது ஏதாவது இருக்கா அந்த மாதிரி விஷயம் அரசியல் தொடர்பு சொல்கிறீங்க

Oh, I am yeah. <laughs> waiting for him to listen. Yeah. Uh, so as I said earlier also it was incredibly satisfying uh, experience working with the entire team and the sort of course. Uh, being my first, I mean this is the first feature film for me, I had never imagined that I would get casted in, in a film with such great passionate people um, so yeah i mean it is it is really very satisfying and humbling at the same time um, i'm just truly grateful yeah. to the entire team which I sir director sir Direct, sir, mm. sir

நெகட்டிவ் so, கிடையாது <laughs> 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 <laughs>

You want peas or राइस, Rice. Which? Vegetarian? Non vegetarian? Non vegetarian. Peas. Again, spoon. Put it. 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 Put it.

सर मुझे रिपोर्ट सेट नहीं हो तभी बंद कभी तो आ मेरा हाँ प्लीज आने बहुत प्लीज कर नाम इनके बेचारा नाम है बेचारा बेचारा चल तभी क्यों बड़ा नहीं आने चाहिए प्लीज प्लीज क्या नाम है आने आए तो आएगा प्लीज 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 बिगिंग देर सर थैंक यू सर सर उंगली तभी वाला बात ठीक है राशि आना है ना पीस है <laughs> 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 ना मुझे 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 नहीं ये लगा मुझे बेचे सर सॉरी फॉर दिस बेचे ना थैंक यू सो मच बताएं सर सर उंगली क्या कर